அண்ணன் எங்க நாங்கள் புறக்கேக்க காரோட புறக்கையில சரியா? காரில் வந்து எங்களை மரியாதை உறைஞ்சிருமென்ற கதை இல்லை.
கார் போப்புறோம் ஆறுல.
வேணும்னா நீங்கள் வாங்க, உங்களை மரியாதை ஏற்றுங்க. நாங்கள் பட்டாலையும் வருவோம், படியிலையும் வருவோம், நடந்து வருவோம். விண்ணை காப்பான் ஒருவேல், மண்ணை காப்பான் ஒருவேல்.
ஓய் பயமா இருக்கப்பா. ஒத்தே.
ஆ அதான் சரி, அதான் சரி, அதான். செல்லாண்ட குஞ்சக்காண்டே மட்டும் மடுங்கோ, மற்ற மாறிக்கிறி எடுத்து விட்றாங்க.
ஒன்று
ரெண்டு
ரெண்டு
நாலு ஆறு
மூணு நாலு.
நாலு. இல்லை பிரச்சனை இல்லை. இப்போ இது எவ்வளோன்னு சொல்லுங்க.
இருபத்தெட்டு கடிங்க.
இருபத்தெட்டுக்கு அடிச்சு பெண்ணு யாரை கூப்பிட்றேன்? காலையில் காண்டு உங்களுக்கு யார் இவ்வளோ அக்கறையாக கிடக்கு?
என் மகள் தான்.
ஆ பார்த்தீங்கள என்கிட்ட செல்ல குட்டி, அதை சொல்ல அடி ஃபஸ்ட்டுக்கு.
ஒரு ஒரு ஒரே ஒரு பிள்ளை.
ஏன்னா பாரு கதையை பார்த்தீங்க.
தானே குழம்பிக்கன்னு நின்றார்கள். நான் அப்படி செய்யல, நாங்க அப்படி செய்யறோமா பார்த்து செய்.
நாங்கள் இப்படி புரிட்டு இரண்டு.
ஆனா நான் அப்படி செய்யல. அவர் கேட்ட எத்தனை டாக்டர் எத்தனை பேர் இல்ல.
யாரோட சண்டை பிடிச்ச நாங்கள்?
நேற்று நான் நல்ல வீடு காட்டிட்டு வர குழம்பிக்கன்னு நின்றேன்.
தெரியல நாங்கள்.
சரி இந்தா குழம்ப கூடாதா? ம் சரி சரி சரி. மழை வரப்போ மழை வரப்போ மழை வரப்போ. சரி சரி இந்தா இந்தா இந்தா.
சரி ஐயா, thanks.
ஓ விடு, விடு, ஆள் ஆள் ஆள்.
ஆள் விடுங்க, ஓடுங்க, ஆள் விடுங்க, ஆள் எடுங்க, ஆள் ஆள் எடுங்க, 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 எடுங்க. அப்போ ஆட்டோ
யாரு இங்கே காட்டு எங்கட பருத்துறை என்ற அழகா காட்டுறாப்பா. இந்த வார் தியேட்டரை பாருங்கோ, தியேட்டரை பாருங்கோ, அடுத்த சூரிய மாலை பாருங்கோ, பருத்துறை தென்னையை பாருங்கோ, மாதவ நேசன்னையை பாருங்கோ.
பருத்து பருத்துற சென்னையை பாருங்க.
தூக்குயா நீ இந்த நீ இதை ரெண்டையும் கொண்டு போ, சின்னந்தான்.
நான் வீடியோ பார்க்குறோம். என்ன ஊருக்கு இருந்து காண்றேன்.
நாங்கள் ஊருக்கு நிற்கிறே இல்லையா? அனைவருக்கும் வணக்கம், நான் கிருஷ்ணா.
தாக்கிடி
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு நிவாரணம் முடிச்சு வந்துட்டு வீட்டை போக போகிறோம். ஸோ வந்துட்டு இங்கே கொஞ்சம் தேங்காவோட பண்ணியிருந்தோம். ஸோ வந்து தேங்காய் எடுத்துக்கொண்டு போக போகிறோம். நாங்கள் வந்து ஒரு ஃபனியான ப்ளாக்காக இருக்கும். என்ன வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவங்களோட வீட்டை வந்துட்டு ஒரு லண்டனில் வந்து ஒரு ஃபேமிலி வந்து வெயிட் பண்ணுறாங்களாம். ஸோ அவங்களோட வந்துட்டு போயிட்டு கொலாபரேட் பண்ணி இந்த வீடியோ நாங்கள் வந்து முடிக்கலாம்.
அக்கா டிரைவர் கடைக்கு வாட்டுங்கோ, டிரைவர் கடைக்கு வாட்டுங்கோ. இந்த பாலேக்கா
இங்கே தான் இப்போ சின்ன ஒன்று இருக்குது இதுக்குள்ளே.
ஓட்டுங்க ஓட்டு ஹரக்கி.
டிரைவர் கடைக்கு மட்டும் ஒன்று.
இங்க இங்கே இங்கே கட்டுங்க. ஓய் பயமா இருக்கப்பா. ஒத்தே.
ஆ அதான் சரி, அதான் சரி, அதான் சரி. ஓ அம்மா வரட்டே, பாய் பாய்.
ஓ
அவ முகத்தை திருப்புறா, பக்கம் கொண்டு விடாக்கு ஆளுக்கு. வேற மக்கள் போயினோம், நாங்கள் கொடுத்த நிவாரணத்தை வாங்கி கொண்டு சந்தோஷமா கண்ணாண்ணே சந்தோஷமா பாடிக்கல. ஆ ரைட்.
சந்தோஷம். ஓய்
ஓய்
எங்களுக்கு இந்த போட்டு தாங்க செய்தாங்க.
எது ரோட்டுகள் என்ன? நான் ரோட்டுகள் நாங்கள் ரோட்டு
இல்லை பிரேத தேவையில்ல கதை நீங்கள் நாங்கள் வாரம் வரோம்டா வாரோம்.
ஓ ஓ இல்லை அதான் அப்படியே செய்ய.
இதுக்கு முப்பத்தி ஒன்பது அண்ணா உள்ளுக்கு திரும்ப அண்ணோய் இப்படி உள்ளுக்கு போடுங்க.
உள்ள கொள்ள கொள்ள திரும்புங்க.
அந்த அளவுங்க இப்போ எங்கெல்லாம் கொண்டு வராங்க அப்பான்
அப்படியே திருப்பி கொண்டு வர, திருப்பி கொண்டு வாங்க.
அப்புறம் திருப்பி அங்கே அங்கே திருப்பலாம்.
கதையும் நாங்களும் வாரோம்னா வாரோம், இங்கே கதைக்கணும் அங்கே வாரோம்.
பட்டு கும்பம்.
இடுப்பளவு தண்ணி என்ன இருக்கிற
அதுதானே அதுதானே. இதாட்டாப்பா நேக்குட்டி ஒன்று வச்சுட்டாப்பா இங்கே ஊரப்பேர் இதுக்குள்ள.
இந்த கல் அடிக்கிற அண்ணா கல் அடிக்கிற அடி வார கொண்டு வந்து இங்கே இது வழியை போட்டு இப்போ எங்கள்கிட்ட மக்களாக்கு இதுக்கு கொஞ்சம் பேர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் காசை பண்ணி நீங்கள் மண் பறிச்சு அப்படி நீங்களும் கொஞ்சம் காசை போட்டு உதவி செய்வீங்கன்னா கொஞ்சம் கதைச்சிட்டாங்க.
ஓ ரோடு முக்கியம் செய்யத்தானே ஆகணும். என்ன ரோடு பெரிய ப்ராஜெக்ட் என்னபடியாக நாங்கள் அதுகளுக்கு உள்ள இல்லை விளங்க.
இல்லை நாங்களும் மக்களாக சேர்த்து காசு சேர்றோம். ஒன்றரை லட்சம் என்ன நாங்களும் எங்களால் ஏறக்கூடியதை செய்கிறோம்.
ஓ அது சரி அது சரியோ.
நிக்காட்டும்
நிக்காட் நிக்காட் நிக்காட்டும். அம்மா என் என்ன நிலவுக்கு என்ன ஆச்சு? நே கும்பமப்பா
நான் ஒரு
அண்ணா வந்து மூணு பட்டி ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒன்று செல்லாட ஒன்று குஞ்சக்காடை இதில் வச்சு விட அந்த இடத்துல
செல்லாண்ட குஞ்சக்காண்டே மட்டும் மடுங்கோ, மற்ற மாறிக்கிறி எடுத்து விட்றாங்க. அப்போ அந்த அங்கர்பட்டி ஏற்றின
அது டிக்கெட்
ஓ ஏற்றுறேன் ஓ ஏற்றுறேன்.
மிச்சம் அங்கர்பட்டி ஏற்றியாச்சா?
முதண்ணா
இதில் ஒன்று கொம்மாடு ஒன்று இஞ்ச கொஞ்சம் கொண்டு போ. என்ன வாங்க
ம்
ஐயோ தூக்க ரெண்டு முட்டை குடிக்கணும்.
கொண்டு காணும் ஒன்றரை காணும். அண்ணா எங்கே அது எங்க இது ஒரு ஒரு உரப்பை ஒன்று வேணும். உரபேக்கோ உரபேக்கோ என்ன சாமான் அந்த செத்தலன்றது?
அதான் சேர்த்துல.
இதே செத்தல் இது தேங்காய் அடிச்சு நம்ம இப்போ செத்தல்ன்றீங்க.
இதான் சேர்த்தல். ஆ தேங்காயும் சேர்த்துலண்ணா.
ஆ அப்படியே செத்தல் தேங்காய். ஆ சரியா.
ஆ சேர்த்துல.
ஒன்றா ஒன்றா ஒன்றா.
இது கண்ணி
ஓ அண்ணா அண்ணி போடுங்க அண்ணி போடும்.
ஒன்று
ரெண்டு
ரெண்டு
நாலு ஆறு
மூணு நாலு அஞ்சு
நாலு உடையப்பு அஞ்சு ஆறு ஏழு
ஆறு எட்டு ஒன்பது
எட்டு ஒன்பது
பத்து பதினொன்று
பத்து பதினொன்று பன்னெண்டு பதினொன்று
பன்னெண்டு பதிமூன்று பதினாலு
இருபத்தெட்டு
இருபத்தெட்டு போட்டீங்களோ?
இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு போட்டீங்களே. ஓ சரி.
கிடந்தது அப்படியே வச்சு விட்டேன்.
செத்தலோட ரெண்டு கடுகும் போனவன் கிடக்கு.
இது எந்த தேங்காய்ண்டா காணி தேங்காய்னா அது உங்களுக்கு சும்மா இருந்தாலும் இது தேங்காய் விலைக்கு வேண்டும்.
இல்லை பிரச்சனை இல்லை. இப்போ இது எவ்வளோன்னு சொல்லுங்க.
இருபத்தெட்டு காடிங்க.
இருபத்தெட்டுக்கு அடிச்சு பெண்ணு யாரை கூப்பிட்றேன்? ஆ நூற்றி ஐம்பது ரூபா படி தானே? ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி இருநூறு. சி ஓ
எவ்வளோ?
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
ஆ நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா அப்படி தானே?
அப்படி மார்க்கான
ஆ நூ ஆ நூற்றி ஐம்பது ரூபா அப்படி இல்லை. சாரி சாரி சாரி
நான் தான் மாறி அடிச்சுட்டு வாங்கி.
பாருங்க
எத்தனை கண்ண நீங்கள்?
நாலாயிரத்தி நூறு தானே அப்புறம் என்ன அதுதானே நாலாயிரத்தி இருநூறுவா. சரி என்ன சரி என்ன ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா நூறுரூவா படி அங்கே ஆயிரத்தி நானூறு ஐம்பது ரூபா படி நாலாயிரத்தி நூறு.
சரி சரி.
சரி தான் சரியாக தான். ம்
இருநூறு ஆயிரம் தந்தாலும் இருநூறு. ஆமாம், ஆயிரம் உண்டு,
இருநூறுவா ஒன்று தான் இருநூறுவா ஒன்று தரேன் ஆயிரம் ரூபா ஒன்று.
ஆயிரம் உண்டு. அதான் உண்டு. சரி தெரியாட்டாது அதான்.
இந்த பழக்கங்களை என்னத்தை சொல்கிறேன்டையா கிடக்கு எனக்கு அம்மானு.
ஆ காசுக்காரர்.
என்ன நூற்றி தொண்ணூறுரூவா கிடக்கா பத்து ரூபா அப்புறம் விலையை கொண்டாருண்ணா.
சரி, அது பிரச்சனை, அது பிரச்சனை.
இதை வரணைக்கு கொடியாம்பை வரை கொண்டாருண்ணா. பத்து ரூபா கிடந்து பத்து ரூபா நீட்டு பேரமண்டு போட்டு
சரி, அங்கே ரொம்ப வைங்கண்ணு. சரி, அங்கே கிடக்கணும். எங்கே போட்டா புத்தி
நான் இல்லை இருபது ரூபா அந்த இது
கிடக்கணும், வைங்கண்ணு. இப்படி பத்து பேர் ரூபா நாங்கள் பார்க்கணும், நாங்களே ரோட் போட்டுருவோம்.
இல்லை அது சரி இதை வச்சுக்கோ. அது பிரச்சனை நான் தந்தா இருக்கலாம் இல்லையா உங்கள்கிட்ட வேணா இருக்கக்கூடாது. அது போல் நீதிக்கு
இல்லை, நீங்கள் ரோட்டு இருக்கா, நீங்கள் சண்டை அடிக்க போகிறாங்க. பெரிய கதைக்கிறோன்னா நாங்களும் பார்ப்போம்.
ம் பாப்பா நாங்கள் முயற்சி ஒன்று போடுவோம். நீங்கள் வீடியோவில் எங்கேயாச்சும் கண்ணன் அப்படி இங்கே இருக்கா
சண்டை அடிக்கிறத கொண்டு வந்து சுடலைக்க போட்டுருவாங்க அந்த இடிபாடை. அதை நாங்கள் இதுக்காக போட்டு
தனியாக தூக்குவீங்களோ?
ஓ நாங்கள்
ரைட் ஓகே. அப்போ
கண்டு ஒரு சேகரன் தடவை கண்டேன்.
ஓ ஒன்று கட்டினா thank you so much. சரி அண்ணா அப்போ வாரம் போட்டு நன்றியா.
மணிக்கு தான் ஆயிரம்.
ஓ ஓ ரைட் பாரம் பாரம் எல்லாத்துக்கும் பாரம் போகிறோம்.
அடுத்து சுத்தி வச்சுட்டாரு மூளைங்களை.
அதுக்கு அண்ணன் கட்டாடுத்து இல்லைங்க நான் சுற்றி வச்சுட்டா சரி வா
வடிக்கலாம் நீங்க போ.
வாங்க வாங்க.
சரி, அப்புறம் முறுக்கி போட்டு வச்சு.
சும்மா சும்மா முறிக்கணும். தூக்கம் ஓடுற சாமான எங்கடா இல்லை தான் அப்படின்னு இல்லை தான். வா வா
தம்பி உங்களுக்கு அதில் காலையில் அதான் இருக்காங்க தம்பி
காலையில் அக்கா இப்போ சந்திக்க இல்லாதம்மா ஏன் இப்போ இவராக்கு நீ என்னென்னு பாப்ப ஏண்டா இப்போ சந்திச்சு ஒன்றும் செய்யலாம் இல்லை இப்போ
இல்லை நிற்கிறாருக்கா வந்து கதைக்க. ஓ நீங்கள் பண்ணும் செய்யல இல்லை அவருக்கா கதைக்க போகிறோம்.
காலையில் ஆக்காண்டு உங்களுக்கு யார் இவ்வளோ அக்கறையாக கிடக்கு.
என் மகள் என் மகள் தான் ஒரே ஒரு ஒரே ஒரு பிள்ளை ஒரே ஐயா ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ஒரு பிள்ளை மோசம் போயிட்டா ஒரு பிள்ளை எங்க காலையில் அங்கே வந்துருக்கிறோம்.
ஆ பார்த்தீங்கள என் செல்ல குட்டி அதை சொல்ல அடி ஃபஸ்ட்டுக்கு ஏன்னா பாரு கதையை பார்த்தீங்க. காலையில் புள்ளி ஒன்று சந்திக்க போகணுமா நம்ம தானே.
அங்காலே ஐயா எங்களை வீடு நேற்று நீங்கள் அங்கால தண்ணி தானே அப்போ
அக்காவுக்கு என்ன நடந்த காலையில் என்ன நடந்த செல்பட்டதா?
செல்தான் அங்கே வந்து
இவ நிவாரணம் கொடுக்கலையா? இது வர இல்லையா சாமான்?
வந்தது எங்கட வீட்டுல மூணு குடும்பம் இருக்கணும்.
அவாக்கு வந்தால்
ஓ
அப்போ ஒரு ஆளுக்கு தான் நன்றி. அப்போ அதான் எழு கதைச்சு பார்த்து
இல்லை மூன்று குடும்பம் உண்டு.
மகள் குழந்தையோட ஒரு மகளும் இருந்தவ அவ இருக்கிறது அங்கே.
மகளாக ரெண்டு பேர் முடிச்சிருக்கணும்.
இப்போ வாரம் ஒன்று சொல்லுங்க, உங்களுக்கு வந்து எத்தனை பேர் வீட்டில் ஆட்கள் இப்போ இருக்கிறீங்க? உங்களுக்கு தந்த நிவாரணம் வேற இருக்குது,
எனக்கும் மருமகளுக்கு.
மருமகளுக்கும் உங்களுக்கும் கொடுத்தது.
ஐயோ எனக்கு என்னண்டா
மூன்று குடும்பம் இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா?
அது எங்கட வீட்டுக்கார் எங்கட குடும்பத்தில் ரெண்டு
உங்களோட குடும்பத்தில் எத்தனை பேர்?
நாங்கள் புறம்பா
ஒன் மினிட் போகிறோங்க. உங்களோட எல்லாம் யாராக இருக்கிறீங்க?
நானும் என் தாய் இல்லா பிள்ளைன்னு சொன்னேன், தாய் தகப்பன் இல்லா பிள்ளை அவாவும்.
அவரும் இருக்கிறீங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு நிவாரணம் தந்தானே?
ஓ,
ரைட். அவளோட அவ என்ன ஃபேமிலியில் எத்தனை பேர்?
அவையில் நாலு பிள்ளையும் அவ ரெண்டு பேரும்
நாலு பிள்ளை. இப்போ அஞ்சாவது பிள்ளையா அது? இப்போ
இல்லை, மூன்று பிள்ளையும் இப்போ வயிற்றுல உண்டு.
மூன்று பிள்ளையும் வயிற்றுல.
ஆ மூணு பிள்ளை வயிற்றோட அதோட சேர்த்து நாலாவது பிள்ளை. ஓகே. அவர் மற்றது அவர்.
ஓ, அஞ்சு பேர்.
அப்போ மொத்தம் அஞ்சாறு பேர். ஓகே. அப்போ உங்களுடைய
எங்கடையில் நானும் மகனும் தகப்பனும் இவாவும் மனுஷனும்
இவர்
இவாவும் மாதிரி பண்ணி எங்களுடன் இருக்கிறா.
இவவும் மறி பண்ணிட்டா.
மற்ற இன்னும் ஒரு மகளும்
மற்றது குழந்தை பிள்ளையோட ஒரு மகள், குழந்தை பிள்ளையோட.
இன்னும் ஒரு மகளும்
அது பதிஞ்சு தரையில, அது பதிஞ்சு
இது என்ன விளக்கமே? என்ன இப்போ பதியாக விட்டது?
மறந்து
கொடுக்கல.
அது ஒரு மகளிட பதிவு அங்க
போனாவா.
எங்கே
பதிவு அங்கேனாலும் வெள்ளத்துக்கு இஞ்சானே இருக்குது.
பதிவு அங்கேனாலும் என்ன அங்க இருக்கிறது தானே.
வீடு இல்லையாம்மாச்சி, அவ வீடுக்கு தண்ணி வந்து இஞ்சான வந்து இருக்கிறாளான, தண்ணி போய் இஞ்சான வந்து இருக்கிறாள்.
வீடு இல்லாம இந்த எங்களோட பள்ளம் போயிட்டா வேலை விட்டு. அப்போ எங்களோட வந்து இருக்குதுகள். இந்த இன்றைக்கு பிள்ளைக்கு சுவாமிலாம் ஆஸ்பத்திரி போயிட்டா நின்று நாங்களே கை வாங்க
பார் இப்போ நேற்று எங்கே போனீங்க?
நேற்று தண்ணி நாங்கள போக இல்ல பேரு.
அதான் நான் பிரச்சனை என்னன்னு சொன்னா, நேற்று நீங்கள் தண்ணிக்கால சூவோட வரையிலான்றான் வரையில.
தண்ணி இல்லையாப்பா, நீங்கள் அங்கால வரமாட்டேன்னுட்டீங்களா?
அப்ப எனக்கு அந்த விஷயம் தெரியானே.
எங்களை விட அங்காதான் பக்கத்துல பின்னால
அப்ப நான் தேவியக்காண்ட பேரும் உங்களோட
இல்லை இப்போ இப்போ எங்களுக்கு இப்போ நேரம் போய் இப்போ உங்களோட குடும்பத்தில் தேவை நீங்களும்
நானும் மகனும் மனுஷனும் எங்களுக்கு சாமான் கிடைச்சிட்டு இருக்கு.
சாமான் கிடைச்சிட்டா உங்களுக்கு?
ஓ, எங்களுக்கு கிடைச்சிருக்கு. மகளாக்களும் இருக்கிறோம்.
நான்
புற என்ன பாவா கிடைச்சன்ற வாக்கு?
ஆ கொடுத்தது
இப்ப கொடுத்த சாமான் கொடுத்தது பிள்ளைகளுக்கு
பிள்ளைகளுக்கு கொடுக்கல.
யார் போற பிள்ளைகள்?
தெரியலையா?
வாண்ட பிள்ளைகள் ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டி புறம்புறமா இருக்கு.
அவன் பிள்ளைகளுக்கு கொடுக்க இல்லையா?
அதங்க இருக்கணும்.
அங்கவே விடாண்டிருக்கிறான்.
ஒரு ஆட்ட பதிவுன்னா கச்சா பதிவு. அவ இங்கதான் இருக்கிறான். நான் எனக்கு அந்த ஞாபகம் இல்ல, அவட ஞாபகம்.
லஜ்ஜா உங்க இருக்கிறாள்னு தெரியும்.
ஏன் அவள் வெள்ளத்தோட உங்க தானே
எல்லாருக்குமே தெரியும். வெள்ளத்தோடைய
ஆ உண்மை நான்
விஞ்சு
சாப்பாடு எடுத்து கொடுத்த
இங்க
நினைச்ச வந்து தான்
நாங்கள்.
பா
வாங்க உஷாக்கா.
போறவளண்டு சார்.
வெள்ளத்தோட.
அர்ச்சனா டாக்டர் வந்து சாமான் தந்த அத்தனை பேரும் நான் பேர் கூட்டிக்கண்டே வீடு கூட்டிக்கண்டே காட்டினான். இவேதானா குழம்பிக்கன்னு நின்றாக்கள். நான் அப்படி செய்யல, நாங்க அப்படி செய்யறோமா பார்த்து செய்.
நாங்கள் இப்படி புருட்டு இரண்டு
ஆனா நான் அப்படி செய்யல. அவர் கேட்ட அர்ச்சனா டாக்டர் எத்தனை பேர் இல்ல.
இப்போ யாரோட குழம்பு யாரோட சண்டை பிடிச்ச நாங்கள்?
நேற்று நான் நல்ல வீடு காட்டிட்டு வர குழம்பிக்கன்னு வந்து நின்றேன்.
ஒருத்தரோடமே குழம்பு ஒருத்தரோட சண்டைக்கும் தெரியல நாங்கள்.
நாங்கள் இப்ப தம்பிக்கு சொல்லத்தான் கூப்பிட்டோம். நாங்கள் எப்படி ஒரு
இல்ல நேற்று
இப்போ ஒரு நிமிஷம் போகிறவங்க வரேன். இப்போ உங்களோட குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பொதி கிடைச்சது? உங்களுக்கு கொண்டு கிடைச்சது, உங்களுக்கு கொண்டு கிடைச்சது, உங்களுக்கு கொண்டு கிடைச்சானே மூணு பேரும் கிடைச்சது.
ஓமோ
இப்போ யாரு கிடைக்கல?
இவாட மகள் குழந்தை குழந்தை பிள்ளையோட இருக்கிறா ஐயா.
யார் நீங்களா?
பொதி தரணும் கடையில் இல்லை, மகள் அவ ஹாஸ்பிட்டல் போயிட்டா.
இல்லை, மவ ஆஸ்பத்திரி போயிட்டா. ஆ சரி, இப்போ அதில் இப்போ நீங்களே நீங்கள் ஒன்றும் செய்யல, அது பதினஞ்சு தந்தபடி தானே இப்போ.
ஓ, அதில் கொழுவல் ஒன்றும் இல்லை. இல்லை நாங்கள் அப்படி சேர்ந்து இருக்கணும் வேண்டாம்.
சரி, இதை சொல்ல உங்களுக்கு சொல்லட்டுமா?
நீ வாங்க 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 வாங்க. நீங்கள் காலையில் ஆள் தான். வாங்க தரேன் வாங்க
ஓ
வாங்க. நீங்கள் நீங்கள் வா விட்டுட்டு அம்மா வாங்க. அம்மாவும் தங்கச்சியும் வாங்க. ஒரு தான் குழம்பாங்க இருங்க, ஒரு தான் குழம்பாங்க இருங்க. நேரம் போ நேரம் போ உங்களுக்கு. ஏன்
அவைகள் வந்துச்சுன்னா பின்னால வந்தேன்.
போங்கடா அம்பி. பாரு அந்த ஒரு சாமான ரூபாய் கொடுத்து போட அதில் குழம்பிக்கணுங்க தங்களை தரையில் பாருண்ணா. அண்ணா அடுங்க இருக்கா.
மா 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 பேக் கொண்டு தான். ம் சரி, இந்தாங்க. குழம்ப கூடாதா? சரி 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 சரியா.
குழம்பேல அப்ப நான் இதில் வந்து சீட்டா
ம் சரி சரி சரி. மழை வரப்போ மழை வரப்போ மழை வரப்போ. சரி சரி, இந்தா இந்தா இந்தா.
சரி ஐயா, Thanks. ஆ சரி, நடவுங்க.
ஓ ஓகே ஓகே. அடே பருத்துற மழையை ஒன்று கால் பண்ணி கேட்டு போயிட்டா.
உங்களை அங்கே போகணுமே நீ உங்களை மழை.
ஓ சரி சரி சரி, நீங்கள் போட்டோம் நீங்கள் போட்டோம். சரி அப்போ நான் விளக்குடுவோம். ரைட்.
ஆள் ஆள் எடுத்து போடுங்க, ஆள் எடுத்து ஆள் எடுக்க எடுக்க ஆள் ஆள் எடுக்க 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 எடுக்க.
விடுங்க ஆள் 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 எடுங்க எடுங்க. பாய் பாய் பாய். யாரு உன்னை காப்பான் ஒருவன், உன்னை காப்பான் ஒருவன்.
மழை பெய்யுதா? ஆவா மழை ஆவா.
ஆ டேய் ம மழை வந்தா என்ன காருக்கு சாமான தம்பி?
மழை வந்தா டக்குன்னு இருக்கு. ஆளை கொண்டு
ஆ ஆ அண்ணா போருங்க போருங்க வரும். ம ம மழை மழை உங்களோட உறப்பே தற்பாலையம் கிடக்கு.
இல்ல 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 இல்ல
ஆ
நீ பாத்து நீ நீ உன்னோட
இல்ல இல்ல
டேய் மழையா கிடக்குல்ல அப்பு, காருக்கு ஏற்றுமா?
பொட்டி
ஓ சந்தேகம்டா. அப்புறம் நினைஞ்சா இவ்வளோ தானே ஏற்றலாம்.
அண்ணா கரப்பாடணும் இல்லையா அண்ணா?
பாப்பா எடுங்க, பாப்போம் கொஞ்சம்.
அல்லாடி கொஞ்சம் போய் பாப்பமா, போய் பாப்போமா. ரைட்டா சரி போய் பார்ப்போம்.
நீ நீ பின்னாலே வா,
சரி சரியா சரியா.
நீ எடுங்க பாப்போம்.
அண்ணன் எங்க நாங்கள் புறக்கேக்க காரோட புறக்கையில சரியா? காரில் வந்தால் எங்களோட மரியாதை உறைஞ்சிருமென்ற கதை இல்லை.
கால் போப்புறா ஆறுல
வேணுமுன்னா நீங்கள் வாங்க, உங்களோட மரியாதை ஏற்றுங்க. நாங்கள் பட்டாலையும் வருவோம், படியிலையும் வருவோம், நடந்தும் வருவோம்.
ஆனா ஆட்டோ என்ன மரியாதை எத்த மரியாதை எல்லாம் எல்லாம் உங்களோட ஓட்ட ஓட்ட மரியாதை தாரோட எனக்கு
எங்களோட சேர்ந்தவங்க உங்களோட மரியாதையெல்லாம் சரியா
ஏய் ம மரியாதை உயர்றது ஒழியா ஒழிய குறையாது என்ன?
உயர்தையா குறையா? குறையா. ரைட். கல்லறையில் கூட மழை கொஞ்சம் சுணங்கி தான் வரும் போல. நல்லா காருக்கு ஏற்று ஏன்னா அதை விட நான் யோசிச்சேன்னா இப்போ வடியை பிடிச்சி கொண்டு வந்தது. இப்போ பருத்துறை மட்டும் ஆள் வந்தால் வேஸ்டேடாப்பா. அதால் திருப்பி விட்டுருக்கலாம், இல்லையாண்டு இல்லை. ஆனால் எப்படியோ கிட்டத்தட்ட சேம் ரேட் தான் கொடுக்க போகிறோம். இங்கே காட்டு எங்கட பருத்துறையை இந்த அழகாக காட்டுறாப்பா. இந்த வார் தியேட்டரை பாருங்கோ, தியேட்டரை பாருங்கோ, அடுத்த சூரிய மாலை பாருங்கோ, பருத்துறை தென்னையை பாருங்கோ, மாதல் நேசன்னையை பாருங்கோ, இந்த வடேந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிற ரோட்டை பாருங்கோ.
பருத்துற பருத்துற சென்னைய பாருங்க.
இந்தா சூரிய மாலை பாருங்க, சூரிய மாலை இது இல்லை, இது இல்லை, அங்கால
அந்த பில்டிங்
சூரிய மால் ஹோட்டலை பாருங்கோ. டெவலப் அப்பா, எங்கட ஏரியா டெவலப்.
இங்க இருக்கும்.
ஆ இங்கே பாருங்கோ, எத்தனை பாரண்டு வேங்க, ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு எத்தனை பாரண்டு வேங்க. நீ சொல்லி போட்டு என்னைய கோத்து விடு, நான் தான் காய்க்கிற கேட்கும். ஆ நான் காய்க்கிறான் கேட்கும்.
அதான்
இப்போ முன்னுக்கு போகிறானா மேலே பட்டத்தை காட்டுவோம்.
ஓப்பா ஊட்டப்பா ஆத்தி
கும்பம் பட்டம்
பட்டம் கும்பம்
சொட்டு
பட்டம் கும்பம்.
உன்னோடு வாழ்ந்த காலங் பட்டம் கும்பம் காத்திங்கால மாறிட்டு மூளைக்கா. கனவாய் என்னை மூடுதடி. இனி கிறிஸ்மஸ் தொடங்கிடுவாங்களா ஆஃபர் அது தாண்டேனா.
ம் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு இனிப்ப இது முடிய பாருங்க, போலி அடிப்பாங்க.
இது புனிதனாருக்கு அண்டைக்கு அந்த பிரச்சனைப்பட்ட ஏரியாக்கே ஒரு பதினஞ்சு இருபது பொதி கட்டவங்க. இதில் பதினாலு இடக்கா இல்லை பத்து சேர்த்து கொடுக்க வேண்டியா. ஆள் யோசிக்க முடியாது. நல்ல ஓட்டம் தான்டா. யாழ்ப்பாணத்துலேருந்து கொடியாம் போய் கொடியாத்தால வரணி போய் வரணியால் பருத்துற வரண்டா சும்மா
உண்மைதான்.
எவ்வளோ வரும் நினைக்கிறீர்கள் சாதாரணமாக படிக்காசு
ஒரு ஏழாயிரம்
அப்படி தான் வரணும் போல பார்ப்போமா.
ஏழாயிரம் ஏழாயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ள வரும்.
சத்தம் கேட்டா சிக்கன் பொறுப்பும் பார்ப்போம்.
வரும். இப்போ குறைஞ்சி அடுங்க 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 ரெண்டு சொல்கிறேன் நான்.
இல்லை சரியில்லை, குறைச்சி குறைச்சி கேட்கணும்னா அவர் எவ்வளோ கேட்குறான்ற பார்ப்போம்.
ஆ
வந்துட்டு வசந்த மாளிகை வந்துட்டு அது ஓடியா அது ஓடியா மாப்பிடி மாப்பிடி மாவாக்க தூக்கி வைங்க. எதுல கொண்டு கொண்டு அம்மா சுண்டு. ஆ தேங்காய் தூக்க மாட்டியா நீங்கள்? தூக்குவியா நீ? இந்த நீ இதை ரெண்டையும் கொண்டு வா, சின்னந்தா தூக்கி தம்பி கவனமா.
வேற வரலையானு
மேசன வேற ஆகி போய் இந்த பாரம் கூட.
அண்ணன் அவ்வளோ அண்ணன் சந்தோஷம். முலாயம் என்ன கட்டுண்டு எங்கட இதுக்கு நீங்களும் பங்களிப்பு செஞ்சாங்க. அவ்வளோ சொல்லுங்க.
எட்டாயிரம் தான் எட்டாயிரம்.
அவ்வளோ? எட்டாயிரம்.
அங்கே கொஞ்சம் இல்லை.
மற்ற நாடாக்கு எட்டாயிரமா? சரி, சந்தோஷமா? ரைட், ஓகே, சரியா? ஓ ஆ ஓ அண்ணா அண்ணா ஆளே யாழ்ப்பாணம் ஓரியல் ஆளை வச்சுங்க. ரைட், நல்ல ஐடியா, நல்ல ஐடியா. ஆ முன்னுக்கே ஓரியல புற என்ன இங்கே வா வா, கடைசியா பார்ப்போம். சரியா?
அம்மாட்ட நான் போயிட்டு வரேன் அம்மாட்ட.
ஆ ஓ சரி சரி. ஆள் எங்கேயா கொண்டு வராங்க? Right right. இல்லை இல்லை வடிவம் அப்படியே கட்டாயம் எங்களுக்கு வீடியோ தேவையப்பா. என்னம்மா இப்போ அது?
நான் போல கண்டுட்டு போனா ஒரு ஆக ஓட்டம் போனது
ஆ நாங்களும் நிவாரணம் முடிச்சு கொண்டு வந்து கொஞ்சம் மிச்ச சாமான்.
இதான் வீடு கட்டுற வீடு.
இதான் வீடு. ஓ இல்லை இல்லை, கட்டுற வீடு விண்ணுக்கு. ஓ இது உதப்பாதான் கட்டுற வீடு ஆயிடும் உங்களை பாடிக்கணா.
பின்ன
ஓ அதெல்லாம் அங்கேப்பா நின்று போட்டுது, மலையாளம் நிப்பாட்டி கிடக்கு. என்ன இது விளக்கம் காயக்கம் சும்மா வந்தீங்க?
சும்மா வந்தேன் அப்போ கண்டுட்டு அப்படியே சரியா.
எங்கே இருக்கு நீங்கள்?
ஆ பட்டாத்த
கொட்டா நவுண்டிலோ?
இல்லை சிவானந்தாக்கிறோம்
கொட்டா தான் நவுண்டில் பக்கம், நவுண்டில் பக்கம் தானே முன்னுக்கு ரைட்டா.
நிற்க படசாலை இருக்குதா? அங்கே அங்கே போகல கொஞ்சம் தூரம் போகணும். நிற்க படசாலை படத்தில் நான் வீடியோ பார்க்குறோம்.
ஓ அதுக்கிட்டே
கா என்ன ஊருக்கு இருந்து காண்றீங்களா?
ஆ நாங்கள் ஊருக்கு நிற்கிறே இல்லையா? இங்கே இதுக்கு இங்கே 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 ம் நாங்கள் இப்போ லண்டன் ஒரு ஒரு குடும்பம் வீட்டை வந்துட்டு போயிட்டாங்க.
வழக்கில் அடிக்காது.
ஆ ஆ பார்த்தேன் வீடியோ.
நாங்கள் எங்களை மிஸ் பண்ணி போட்டாங்க. அப்போ நாங்கள் அவங்கள தேடி போகிறோம். சரியில்லை, எங்களை மதிச்சு வீட்டை வந்தவங்க இல்லை, அப்போ இருக்க பார்த்துட்டு வருவோம் நாங்கள் அவள்கிட்டோம்.
ம் சரி சரி அப்புறம்.